ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் வாழ்க வளமுடன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்மவர் காலேஜ்க்கு போகிற வழியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம் ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்டில் வடக்கை பார்த்த வீடு அமைஞ்சிருக்கு வீட்டோடய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது ஒரு சாமி ரூம் தனியாக இருக்குது வெளியே வந்து தனியாக ஒரு டாய்லெட்டும் இருக்குது பாத வசதி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி பாத வசதி இருக்குது தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதி இருக்குது போர் தண்ணி வசதியும் இருக்குது குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு அண்ட் பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது வீடு கட்டி நாலு வருஷம் ஆகுது ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க வீட்டை நேரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம் ஸோ இதோட ரேட் அடுத்தது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் இருக்கிற டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா எஸ் திருவரங்கன் ஸ்ரீ மீனாட்சி ரியல் எஸ்டேட் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் செவன் நயன் த்ரீ சிக்ஸ் இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ